Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. பிலிப்பியர் 4:13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. பிலிப்பியர் 4:13. யோசபாத் ராஜாவுக்கு எதிராக 4 நாட்டு அரசர்கள் வந்தபோது, எங்கள் தேவனே, அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பெலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். பெலனில்லை என்று ஜெபித்த யோசபாத்துக்கு கர்த்தர் பெலனை கொடுத்து, இது உங்களுடைய யுத்தம் அல்ல, இது தேவனுடைய யுத்தம் என்று அவரே நடத்தி ஜெயத்தை கொடுத்தார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று பவுல் சொல்கிறார். பவுலுக்கு இந்த பலன் எங்கிருந்து வந்தது? கர்த்தர் மோசேயை என் ஜனங்களை மீட்க வா என்று அழைத்த போது மோசே 5 முறை நிராகரித்தார். ஆனால் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போட்டுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்த சவுலை, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்ன சத்தத்திற்கு செவி கொடுத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்டு ஞானஸ்தானம் எடுத்து தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான். பிரசங்கம் செய்ய வைத்த பெலன் எங்கிருந்து பவுலுக்கு வந்தது? பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டதால் பவுலுக்கு இந்த பலன் வந்தது. இந்த பலத்தால் தான் தாயின் வயிற்றில் இருந்து பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் விளங்காதவனாய் உட்கார்ந்திருந்தவனை எழுந்து காலூன்றி நிற்க நடக்கச் செய்து குதித்தெழுந்து ஓடச் செய்தது கர்த்தர் கொடுத்த இந்த பலன்தான். பவுல் பாடி துதிக்கும் போதே சிறைச்சாலை கதவுகளை திறக்க வைத்தது. பவுல் யார் மேல் கைகளை வைத்தாரோ அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிறையவும் அந்நிய பாஷைகளை பேசவும் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய வல்லமையை இந்த பலன்தான் கொடுத்தது. மேலும் பவுலுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர்கள் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன. ஐத்தகு என்ற மரித்த வாலிபனை உயிரோடு எழச் செய்தது இந்த பலன்தான். விரியன் பாம்பு அவனுடைய கையை கவ்வி கொண்ட போது அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். பரிசுத்த வேதாகமத்தில் பரிசுத்த ஆவியானவர் 40 ஆசிரியர்களை கொண்டு எழுதினாலும் அதில் அதிகமாக 13 புத்தகங்கள், அதாவது நிருபங்களையும் கடிதங்களையும் பவுல் தான் எழுதினார். இந்த பலன் சவுல் என்ற பவுலுக்கு எங்கிருந்து வந்தது?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்தது தானே. எனவேதான் பவுல் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு என்று. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்மை சுற்றி இருக்கிற பல சூழ்நிலைகளின் காரணமாக நாம் நெருக்கப்பட்டு பலவீனம் அடைந்து தவித்துக் கொண்டிருக்கிறோம். நாமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும்போது, அவரை நோக்கி கூப்பிடும் போது, நிற்க பலனில்லை என்று அவரிடம் கெஞ்சி விண்ணப்பிக்கும் போது, ஜெபிக்கும் போது, யோசபாத்துக்கும் பவுலுக்கும் பெலனாய் இருந்த கர்த்தர் நமக்கும் பெலனாய் இருப்பார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும்போது நாமும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு என்று சொல்லி சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற சூழ்நிலைகளையும் எங்களுக்கு முன்பாக வந்து பயமுறுத்துகிற பொறாமைக்காரர்களுக்கும் ஏமாற்றுக்காரர்களுக்கும் சூழ்ச்சிக்காரர்களுக்கும் சத்துருக்களுக்கும் எங்களுக்கு பின்பாக புறம் பேசுகிறவர்களுக்கும் எங்களை பற்றிய துர்ச்செய்தியை பரப்பி எங்களை அழிக்க நினைக்கிற துரோகிகளுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க பலனில்லை என்று உமக்கு முன்பாக நாங்கள் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு உம்முடைய சமூகத்துக்கு நேராக எங்களுடைய கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் போது, தேவரீர் நீரே எங்களுக்கு பெலனாய் இருந்து சுற்றி இருக்கிற வீம்புக்காரர்களை ஜெயிக்கக்கூடிய கிருபையின் பெலன்களை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.